MinMini தமிழர்களுக்காகவே வந்தாச்சு முதல் hyperlocal social media app. உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
இங்கிலாந்துக்கு எதிரான முதல் போட்டியில் தோல்வியடைந்த நிலையில் இந்திய அணி இரண்டாவது போட்டியில் வெற்றி பெற்று பதிலடி கொடுத்திருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை செய்தியாளர் பாலாஜி வழங்கிட கேட்கலாம். வணக்கம் பாலாஜி, எத்தனை ரன்கள் வித்தியாசத்தில் இந்த வெற்றியை தனதாக்கி இருக்கிறது இந்தியா?
இங்கிலாந்துக்கு எதிராக விசாகப்பட்டினத்தில் நடைபெற்ற இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் நூத்தி ஆறு ரன்கள் வித்தியாசத்தில் இந்திய அணி வெற்றி வாகை சூடி இருக்கிறது. ஆந்திர மாநிலம் விசாகப்பட்டினத்தில் இந்த போட்டி நடைபெற்றது. இந்த போட்டியின் முதல் இன்னிங்ஸில் இந்திய அணி முன்னூத்தி தொண்ணூத்தி ஆறு ரன்கள் குவித்தது. குறிப்பாக தொடக்க வீரரான யசஸ்வி ஜெய்ஸ்வால் மிக அதிரடியாக விளையாடி இரட்டை சதம் அடித்தார். இதன் பிறகு இங்கிலாந்து அணி தங்கள் முதல் இன்னிங்ஸில் வெறும் இருநூத்தி ஐம்பத்தி மூன்று ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. இதன் மூலம் இந்திய அணி முதல் இன்னிங்ஸில் முன்னிலை பெற்றது. தொடர்ந்து இரண்டாவது இன்னிங்ஸை ஆடிய இந்திய அணி இரண்டாவது இன்னிங்ஸில் இருநூத்தி ஐம்பத்தி ஐந்து ரன்கள் சேர்த்து ஆல் அவுட் ஆனது. குறிப்பாக இரண்டாவது இன்னிங்ஸில் தொடக்க வீரர் சுப்மன் கில் சதம் விளாசினார். இதன் மூலம் இந்திய அணி இரண்டாவது இன்னிங்ஸில் இருநூத்தி ஐம்பத்தி ஐந்து ரன்கள் சேர்த்தது. இதற்கு பிறகு இரண்டாவது இன்னிங்ஸில் முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரன்கள் என்ற கடினமான இலக்கை நோக்கி இங்கிலாந்து அணி இரண்டாவது இன்னிங்ஸில் ஆடியது. இங்கிலாந்து அணி பேஸ்பால் அப்ரோச் முறையில் ஆடினாலும் அந்த அணி சீரான இடைவெளியில் விக்கெட்டுகளை இழந்தது. குறிப்பாக தொடக்க வீரர் கிராலி மட்டும் சிறப்பாக ஆடி அரை சதம் அடித்தார். மற்ற வீரர்கள் பெரிதாக பார்ட்னர்ஷிப் அமைக்கவில்லை. குறிப்பாக நமது இந்திய வேகப்பந்து வீச்சாளர்களான அஸ்வினும் பும்ராவும் ஒரு அற்புதமான ஸ்பெல்லை வீசி அடுத்தடுத்து விக்கெட்டுகளை வீழ்த்தி இங்கிலாந்துக்கு கடுமையான நெருக்கடி எடுத்தனர். இத்தகைய சூழலில் இங்கிலாந்து அணி இரண்டாவது இன்னிங்ஸில் இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு ரன்களுக்கு அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து இந்த போட்டியில் தோல்வி அடைந்திருக்கிறது. இந்த போட்டியில் இந்திய அணி நூத்தி ஆறு ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றியையும் பதிவு செய்திருக்கிறது. இதன் மூலம் ஐந்து போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் டெஸ்ட் தொடரை இந்திய அணி ஒன்றுக்கு ஒன்று என்ற கணக்கில் தற்போது சமன் செய்துள்ளது. குறிப்பாக பார்த்தோம் என்றால் முதல் போட்டி ஹைதராபாத்தில் நடைபெற்றது. இந்த முதல் போட்டியில் இருபத்தி எட்டு ரன்கள் வித்தியாசத்தில் இங்கிலாந்து வெற்றி பெற்று முன்னிலை பெற்றாலும் தற்போது இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் நூத்தி ஆறு ரன்கள் வித்தியாசத்தில் இந்தியா வெற்றி பெற்று இங்கிலாந்துக்கு பதிலடி கொடுத்துள்ளது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி பாலாஜி.
MinMini தமிழர்களுக்காகவே வந்தாச்சு முதல் hyperlocal social media app. உடனே டவுன்லோட் பண்ணுங்க.